வணக்கம் நேயர்களே, DD டிவியினுடைய நாளிதழ் நேரம் செய்திகள் மற்றும் ஆய்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றொரு மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நாள் பொழுதும் உங்கள் அனைவருக்கும் வாழ்விலே சந்தோஷம் தருகின்ற நாள் பொழுதாக, எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் தேடி தருகின்ற நாள் பொழுதாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்திகள் மற்றும் செய்திகளுக்கான ஆய்வு என்பன தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆய்வினை வழங்குவதற்காக அருகிலே ஊடகவியலாளர் கோவைநந்தன் இருக்கின்றார். வணக்கம் கோவைநந்தன்.
வணக்கம் நிக்சன். வணக்கம் நேயர்களே.
தொடக்கத்தில் வலம்புரி நாளிதழை பார்வைக்காக எடுத்துக்கொள்கின்றேன். அதனுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரையாவது ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து செயற்பட வேண்டும், சம்பந்தன் வலியுறுத்துகின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதிலே தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரையாவது ஜனாதிபதியும் பிரதமரும் தொடர்ந்து இணைந்து செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ரா. சம்பந்தன் கோரிக்கை விடுத்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அவர் இன்னும் நிறையவே சொல்கின்றார். 23ஆம் பக்கம் நின்று சொல்வதை பார்க்கின்றோம். ஏனைய செய்திகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் உப தலைப்புகளில் வெளிவந்தவை. மீண்டும் புலிகள் போலீஸ் மா அதிபர் நிராகரித்தார் இராணுவ தளபதி. போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர் கூறுவதை போன்று தமிழீழ விடுதலை புலிகளின் ஊடாகவோ அல்லது கடும் போக்குவாத குழுக்களின் ஊடாகவோ மீண்டும் ஒரு யுத்தம் வடக்கில் ஏற்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று இராணுவ தளபதி ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க தெரிவித்திருக்கின்றார் என்று இந்த செய்தி மகேஷ் சேனநாயக்க இராணுவ தளபதி அவர்களுடைய படம் தரப்பட்டு இந்த செய்தி இருக்கிறது. புலிகளின் யோசனையை ரணில் ஏற்றிருந்தால் ஜனாதிபதி ஹக்கீம் என்றிருக்கிறது. ஏற்றிருந்தால் ஜனாதிபதி ஹக்கீம் என்றிருக்கிறது. அதிலே ஹக்கீம் ஜனாதிபதி புலிகளின் யோசனையை ரணில்
ஜனாதிபதி ஹக்கீம் அல்ல, புலிகளின் கோரிக்கையை யோசனையை ரணில் ஏற்றிருந்தால் அவர் ஜனாதிபதி என்று ஹக்கீம் தெரிவித்தார்.
ஓகே, அந்த அடிப்படையில் அவ்வாறு செய்திகள் வெளிவந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அந்த அடிப்படையில்
அதை விட ஏனைய செய்திகளாக, யாழ்ப்பாணத்தில் காரை பந்தாடியது ரயில், தெய்வாதீனமாக உயிர் தப்பிய மருத்துவர் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி இருக்கிறது. அதிலே யாழ்ப்பாணம் ஆத்திசூடி விநாயகர் வீதியில் ரயில் கடவையை கடக்க முற்பட்ட கார் ஒன்றை காங்கேசந்துறையிலிருந்து யாழ் நோக்கி சென்ற புகையிரதம் மோதி தள்ளியதில் கார் தூக்கி வீசப்பட்டு பாரிய விபத்துக்குள்ளாகிய இருப்பதுடன் காரில் பயணித்த பெண் வைத்தியர் ஒருவர் காயங்கள் எதுவுமின்றி மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார் என்று சேதமடைந்த காரினுடைய புகைப்படம் தரப்பட்டு அந்த செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். வவுனியாவில் ரயில் பஸ் விபத்து, 6 பேர் படுகாயம், மக்கள் முற்றுகை என்ற ஒரு செய்தி.
சிறுப்பட்டி இளைஞர் கொலை, 5 இராணுவத்தினருக்கும் பிணை என்று இருக்கிறது. சிறுப்பிட்டி பகுதியில் இரு இளைஞர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 5 இராணுவத்தினரும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் கட்டளையினை அடுத்து நேற்றைய தினம் யாழ் நீதிவான் நீதிமன்றினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மட்டுவில் வடக்கைச் சேர்ந்த செல்வரட்னம் ஜெயசீலன், நாகமணி சவுந்தரராஜன் ஆகிய இளைஞர்கள் கடந்த 97ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி மயிலங்காட்டு பகுதிக்கு உறவினர்களுடைய திருமணத்துக்கு சென்ற போது இருவரும் சிறுப்பட்டி புத்தூர் வாதரவத்தையில் அமைந்திருந்த இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தனர் என்றவாறு எல்லாம் செய்திகள் சென்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த அரசு தொடர்ந்தால் எதுவுமே மிஞ்சாது. இன்றைய அரசாங்கத்தின் லிபரல் பொருளாதார நடவடிக்கையால் இந்த நாட்டின் மக்களுக்கு எதுவுமே மிச்சமின்றி பிச்சை எடுக்க மேற்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது என்று இந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. ரவி விவகாரம், ஜனாதிபதி பிரதமர் விரைவில் சந்திப்பர். வெளிவிவகார அமைச்சர் ரவி கருணாநாயக்க தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் சில நாட்களில் இந்த சந்திப்பு இடம்பெற இருப்பதாகவும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. விசாரணைகள் நிறைவடையும் வரை ரவி கருணாநாயக்க வெளிநாடுகளுக்கான பயணத்தை மேற்கொள்வதற்கான தடை ஒன்று அங்கே ஏற்பட்டிருப்பது போல் தெரிகிறது. அந்த செய்தி அவ்வாறு சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றேன். கொக்குவேலில் வாழ்வெட்டு, போலீஸ் வலை வீச்சு. கொக்குவில் பகுதியில் போலீசார் மீது நடத்தப்பட்ட வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் என அடையாளம் காணப்பட்டிருப்பவரை கைது செய்வதற்கு விசேட நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அது சாவகச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் 25 வயதான இளைஞர் ஒருவர் நேற்று மதியம் வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். குறித்த இளைஞர் எவ்வாறு மரணமடைந்திருக்கின்றார் என்கின்ற விசாரணைகள் எல்லாம் துரிதமாக நடைபெறுவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதைவிட வடமராட்சி துன்னாலை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணலேற்றி சென்ற போது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து அங்கே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற போலீசாருடைய விளக்கமறியல் இன்னும் நீடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவைதான் வலம்புரியில் இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். ஆய்வுக்கு செல்கின்றோம்.
ஆமாம் நிக்சன். நேயர்களே, இன்று சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தின் அனைத்து பத்திரிகைகளும் வழமை போல நம்மசம் இருக்கின்றன. ஆரம்பத்தில் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்த்திருந்தோம். வலம்புரி இன்றைய பத்திரிகைகளில் கூடுதலாக முக்கிய செய்தியாக அமைவது நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இடம்பெற்ற பிரதமர் ரணில் விக்ரமசிங்காவின் 40 வருட கால தொடர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வகித்ததற்காக இடம்பெற்ற விசேட ஒரு பாராட்டு நிகழ்விலே எதிர்க்கட்சி தலைவர், EPDP அமைப்பின் தலைவர், ரவுப் ஹக்கீம் முஸ்லீம் காங்கிரசின் தலைவர், இலங்கை இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் போன்ற அனைத்து கட்சி தலைவர்களின் மாற்றிய உரையும், இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தர் அவர்கள் கூட்ட இருக்கின்ற, கூட்டப்படும் என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து கட்சிகளின் தலைவர்களினது கூட்டம் தொடர்பான செய்திகளே இன்றைய பத்திரிகைகளில் கூடுதலாக இடம் பிடித்திருக்கின்றன தலைப்பு செய்தியாக. அந்த வகையிலே வலம்புரி பத்திரிகையிலே இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரையாவது ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து செயல்பட வேண்டும், சம்பந்தன் வலியுறுத்து என்று செய்தி அமைந்திருக்கிறது. அது நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அவர் ஆற்றிய உரை. பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் 40 வருட காலம் நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அங்கம் வகித்ததையும் 4 வருடம் பிரதம மந்திரியாக இருந்ததையும் நினைவு கூர்ந்து அதனை ஒரு விழாவாக்கி நாடாளுமன்றத்திலே நேற்றைய தினம் ஒரு விழாவும் அதன் பின்னர் விருந்துபசாரமும் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கே சம்பந்தர் அவர்கள் ஆற்றிய உரைதான் வலம்புரி பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து செயல்பட வேண்டும், இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரை ஆவது என்ற இந்த சம்பந்தரின் கோரிக்கை, இந்த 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 பேச்சு எதனை வெளிப்படுத்துகிறது என்றால், ஒரு மாறுபட்ட நோக்கிலே பார்க்கிற பொழுது தென்னிலங்கையிலே ஆளுகின்ற இன்றைய நல்லாட்சி அரசு என்று சொல்லப்படுகிற ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இணைந்து முன்னெடுத்திருக்கின்ற இந்த கூட்டாட்சியானது கூட்டாட்சிக்குள் இடம்பெற்று கொண்டிருக்கிற விதிசலை வெளிப்படுத்துவதாகவே அமைகிறது. இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரையாவது ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்ததானது அங்கே ஏதோ சிக்கல் இருக்கிறது என்பதனை மேலும் உறுதிப்படுத்துவதாகவும் வலுப்படுத்துவதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த புதிய அரசியல் அமைப்பு உருவாகப் போகிறது, அதிலே இனப்பிரச்சனைக்கான தீர்வு முன்வைக்கப்பட போகிறது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த இணைந்த ஜனாதிபதியும் பிரதம மந்திரியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இணைந்து முன்னெடுத்த இந்த நல்லாட்சி அரசு 2 வருடங்களை பூர்த்தியாகிற காலம் நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிற நிலையிலே இதற்கான எந்த விதமான ஆக்கபூர்வமான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டாலும் கூட அவை ஒரு சரியான முறையிலே முன்னெடுக்கப்படாமையினால் அனைத்து சமூகங்களினதும் அனைத்து அரசியல் தென்னிலங்கையின் அரசியல் கட்சிகளினதும் இணக்கப்பாடு எதுவும் பெறப்படாமையினாலும் இந்த புதிய அரசியல் அமைப்பும் இனப்பிரச்சனைக்கான தீர்வும் இழுபறியிலேயே இருந்து கொண்டிருக்கிற நிலையிலேதான் நேற்றைய கூட்டத்திலே சம்பந்தர் போன்றவர்கள் ஆற்றிய உரை, இந்த தமிழ் தரப்பிலே ஆற்றிய உரை, தமிழர் தரப்பிலும் இஸ்லாமிய முஸ்லிம் கட்சிகளின் தரப்பிலும் ஆற்றப்பட்ட உரையானது இந்த இனப்பிரச்சனை தீர்வு முன்வைத்தன. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சேவைகளை பாராட்டுகிற வகையிலே அமைந்தன. குறிப்பாக EPDP அமைப்பின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உரையாற்றுகிற போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இனப்பிரச்சனை தீர்வு காண்பதற்காக கடந்த காலங்களில் முன்னெடுத்த அவரின் செயற்பாடுகள், புலிகள் காலத்தில் புலிகளுடன் இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று அவர் அயராது செயல்பட்ட விதம், பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த விதம் என்பனவற்றை சுட்டி காட்டி பேசியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாகவே வந்திருக்கலாம், புலிகளின் காலத்தில் புலிகளுடன் ஒத்து போயிருந்தால் என்கிற ஒரு கருத்தை முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் அங்கே தெரிவித்திருந்தார். ஆக மொத்தம் இந்த நேற்றைய இந்த நாடாளுமன்ற அமர்வானது ரணில் விக்ரமசிங்க அவர்களின் சேவைகளை பாராட்டுகிற ஒரு அமர்வாக அமைந்தாலும் கூட இந்த நாட்டிலே இடம்பெறுகின்ற இந்த நல்லாட்சிக்குள் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பனிப்போர் விடயங்களையும் வெளிப்படுத்தும் விதமாகவே அமைந்ததையே காணக்கூடியதாக இருக்கிறது. இது வலம்புரியின் தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது. மற்றொரு செய்தியாக வலம்புரியிலே மீண்டும் புலிகள் போலீஸ் மா அதிபர் நிராகரித்தார் இராணுவ தளபதி என்ற தலைப்பிலே கடந்த வாரம் 2 தினங்களுக்கு முன்னர் இங்கே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற வன்முறைகள் தொடர்பான ஆய்வினை மேற்கொள்வதற்காக யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த போலீஸ் மா அதிபர் பூஜித
ஜெயசுந்தர.
ஜெயசுந்தர அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்தாகவே இராணுவ தளபதி அவர்கள், இலங்கையின் இராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்கா அவர்கள் நேற்றைய தினம் கண்டியிலே பீடாதிபதிகளை சந்தித்த பின்னர் பீடாதிபதிகளை சந்தித்து ஆசிகளை பெற்ற பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டிலே அவர் தெரிவித்த கருத்து, அதாவது மீண்டும் புலிகள் இங்கே புலிகள் அழிக்கப்பட்டாலும் கூட புலிகளின் விதைகள் இருக்கத்தான் செய்கின்றன, இவைதான் இப்படியான சம்பவங்களின் பின்னணியில் இருக்கின்றன என ரெண்டு தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் வைத்து போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்துக்கு முரணாக அல்லது கருத்தை மறுக்கும் விதத்திலே இராணுவ தளபதியின் கருத்து அமைந்திருக்கிறது. மீண்டும் புலிகள் தலைத்தெடுத்துவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த சந்தர்ப்பமும் இல்லை, அதை இராணுவம் அனுமதிக்கப் போவதும் இல்லை என்று அதனை நிராகரித்த கருத்து இங்கே வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த யாழ்ப்பாணத்தின் சம்பவங்கள், போலீசாருக்கு எதிரான தாக்குதல்கள், வாழ்வெட்டு போன்றன என்ன பின்னணியில் நடைபெறுகின்றன என்பதற்கான சந்தேகத்தை கூட இந்த இவர்கள் இருவரின் முரண்பட்ட கருத்துகள் வெளிப்படுத்துகின்றன. ஆம் நிக்சன், அடுத்து உதயன் பத்திரிகை மேலோட்டமாக பார்த்து.
ஆம், உதயனுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, கூட்டாட்சி கோருவது பிரிவினை அல்ல, தமிழரசு கட்சிக்கு எதிரான வழக்கில் தலைமை நீதியரசர் நேற்று தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. பிரதானமான தலைப்புச் செய்தி அது. உலக தமிழ் மாநாடு இன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆரம்பம். 2 நாட்களுக்கு ஆய்வுகள் அமர்வுகளுடன் சிறப்பாக கோலாகலமாக நடைபெறும் என்று கட்டமிடப்பட்டிருக்கிறது செய்தி. நியமன உறுப்பினர் பதவியை பிளாட் கேட்கவே இல்லை, பிறகுப்படி குற்றங்களை காண முடியும் என மாவை பாய்ச்சல் என்று சொல்கின்றது செய்தி. மைத்திரி ரணில் தொடர்ந்து இணைந்தே செயற்பட வேண்டும் சம்பந்தன் வலியுறுத்துகின்றார். புரிந்துணர்வில் ஒப்பமிடாமல் ஓடி ஒளிந்தது தமிழரசல்ல. கூட்டமைப்புக்கு பதிவு விவகாரத்தில் சித்தார்த்தனுக்கு மாவை பதிலடி. மற்றும் போலீசாரை தாக்கியோரை புலிகள் என்று கூறவே முடியாது இப்படி சொல்கின்றார் ராணுவ தளபதி போன்ற செய்திகளும் இங்கே இடம் பிடித்திருக்கிறது உதயநிலை.
ஆம், உதயன் பத்திரிகையிலே ஏனைய பத்திரிகைகளின் செய்திகளாக தான் கூடுதலாக இருந்தாலும் கூட இந்த நேற்றைய தினம் கொழும்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ஒரு வழக்கு தொடர்பான செய்தி முன்னிலை வகிக்கின்றது. தென்னிலங்கையின் பேரினவாத சக்திகள் தமிழரசு கட்சிக்கு எதிராக தமிழரசு கட்சி பிரிவினையை கோருகிறது, சமஷ்டி என்கிற வார்த்தை பிரிவினைக்கே வழிவகுக்கும் என்ற வகையிலே பல வழக்குகளை தொடுத்திருந்தார்கள் கொழும்பு உயர் நீதிமன்றத்திலே. அந்த வழக்குகளில் ஒரு வழக்கின் முடிவு, அதாவது மேலோட்டமான தீர்ப்பு நேற்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சி பிரிவினையை கோரவில்லை, அவர்கள் அந்த வார்த்தை பதத்தை சமஷ்டி என்கிற வார்த்தை வடமொழி வார்த்தை என்கின்ற சமஷ்டி என்கின்ற வடமொழி வார்த்தைக்கு பதிலாக இணைப்பாட்சி என்ற வார்த்தை பிரயோகத்தையே பயன்படுத்தி இருக்கிறார்கள் தமது கடந்த அரசியல் கடந்த தேர்தலின் போது வெளியிட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் தமது கருத்துக்களிலும். ஆக இந்த இணைப்பாட்சி என்பது பிரிவினைக்கான ஒரு பிரிவினையை கோருவதாக அமையாது என்கிற வகையிலே கொழும்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது.
ஆம், நாங்கள் தொடர்ந்தும் செய்திகளை பார்க்கலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவெளி எடுத்துக்கொள்வோம். அதனை தொடர்ந்து மீண்டும் உங்களோடு இணைந்து கொள்வோம்.